இன்னும் ஒருவன் திரும்பி பார்க்கிறேன், பைத்தியம் பிடித்தவனாக வந்து கொண்டிருக்கிறான். யார் இவன்? என்னோடு சேர்ந்து படித்தவன் அல்லவா? என்னோடு சேர்ந்து தொழில் செய்தவன் அல்லவா? ஆஹா, உலகத்தில் இருக்கிற பொழுது சொன்னோமே, வட்டிக்கு வாங்காதே, வட்டிக்கு கொடுக்காதே, லீசிங் எடுக்காதே, லோன் எடுக்காதே, ஓடி எடுக்காதே, அடுத்தவர்களை ஏமாற்றாதே சொன்னோமே. அல்லாஹ் சொன்னானே, நீங்கள் வட்டிக்கு வாங்கி வட்டிக்கு கொடுத்து வட்டியோடு இருந்தால் நீங்கள் சைத்தானால் தீண்டப்பட்ட பைத்தியங்களாக எழுப்பப்படுவீர்கள் என்று சொன்னான். என் நண்பன் பைத்தியக்காரனாக வருகிறான், தாங்க முடியவில்லை என்னால். ஆனால் அங்கு என்னால் எதுவும் செய்துவிட முடியாது. இன்னொருவனை பார்க்கிறேன், ஏழு வானமும் ஏழு பூமியும் கழுத்தில் சுற்றப்பட்டு மாலையாக அணிவிக்கப்பட்டு தூக்க முடியாமல் துத்தளித்து வந்து கொண்டிருக்கிறான். யார் இவன்? என் பக்கத்து வீட்டுக்காரன் அல்லவா? என் வலகின் ஒரு சாணை அபகரித்துக் கொண்டு, என் வயலில் ஒரு சாணை எடுத்துக்கொண்டு, ஒரு அடியை ஒரு ஏக்கரை எடுத்துக்கொண்டு தரமாட்டேன் என்று சொல்லி வழக்கு பேசியவன் அல்லவா இவன்? வழக்கு பேசியவன் அல்லவா இவன்? யார் இவன்? ஆனால் இன்று எனக்கு அது தேவையில்லையே, அவனை விடுவித்து விடுவோமா? முடியவில்லை என்னால். இது அல்லாஹுடைய நீதிமன்றம், முடியவில்லை என்னால். இன்னொரு பக்கம் திரும்பி பார்க்கிறேன், முகத்தில் சதை இல்லாமல் வெறும் எலும்பு கூடாய் வந்து கொண்டிருக்கிறான் ஒருவன். யார் இவன்? என் சொந்தக்காரன் அல்லவா? என் நெருங்கிய நண்பன் அல்லவா? ஏன் இவனுக்கு இந்த நிலைமை? ஓஹோ, இவன் தான் அடுத்தவர்களை கோல் சொல்லி புறம் பேசி அடுத்தவர்களுக்கு மத்தியில் சண்டை மூட்டி திரிந்தவன் அல்லவா? அரசியலின் பேரால் அடுத்தவர்களுடைய மானத்தை கப்பலேற்றியவன் அல்லவா? ஆனால் இன்று என்னால் மன்னிக்க முடியும், ஆனால் முடியவில்லை, உதவி செய்ய முடியாது. இப்படி ஒவ்வொரு தோற்றத்தில் ஒவ்வொருவர் வந்து கொண்டிருக்கிற காட்சியை கண்டு நானும் போய்க் கொண்டிருக்கிறேன், அல்லுண்டு போய்க் கொண்டிருக்கிறேன். எங்கு போகிறோம் என்று தெரியாத போக்கற்ற நிலையில் மஹ்ஷருடைய வழியை நோக்கி புத்தீசல்களாய் முழு மனிதர்களும் ஒன்று சேர்க்கப்படுகிற நாள். அன்புக்குரிய சகோதரர்களே, அதில் ஒருவனாய் நான் போகிறேன். ஆனால் என் உள்ளம் அமைதியடைந்திருக்கிறது. வுஜூஹுன் யௌமஇதின் முஸ்ஃபிரா லாஹிகத்தும் முஸ்தப்ஷிரா. அந்த நாளில் சில முகங்கள் சிரித்தவைகளாக, இணங்கியவைகளாக, மகிழ்ச்சியோடு இருக்கும் என்று ரப்பு சொல்லுகிறானே, இந்த ரப்புக்காக வாழ்ந்தவன் அல்லவா நான்? எனவே என் முகம் சிரித்ததாக இருக்கிறது. இன்னும் சில முகங்கள் உஜூஹுன் யௌமஇதின் அலைஹா கபரா தர்ஹகுஹா கதரா உலாயிக ஹுமுல் கஃபரத்துல் ஃபஜரா. புழுதி படிந்தவைகளாக, புழுதி படிந்தவைகளாக, இருக்கிற அந்த மஹ்ஷருடைய வெளியில் வெட்கத்தோடு நிமிர்ந்து பார்க்க முடியாமல் கேவலப்பட்டு கூனி குறுகி ஒரு சாரார் வந்து கொண்டிருக்கிறார்கள். யார் இவர்கள்? ஓ, நான் குர்ஆன் சுன்னாவை சொன்ன பொழுதெல்லாம் என்னை குழப்பவாதிகள் என்று சொன்னவர்களா? நான் குர்ஆன் சுன்னாவை சொன்ன பொழுதெல்லாம் ஊரை பிரிக்கிறான் என்று சொன்னவர்களா? அல்லாஹுவை பின்பற்றுங்கள், அல்லாஹுவின் தூதரை பின்பற்றுங்கள் என்று சொன்ன பொழுதெல்லாம் நக்கலாகவும் நையாண்டியாகவும் பார்த்தவர்களா? அல்லாஹுவின் தூதருடைய வாழ்க்கை தான் சத்தியமானது என்று சொன்ன பொழுது என்னை நவீன காலத்தில் வாழத் தெரியாதவன் என்று சொன்னவர்களா? இவர்கள் தான் என்னை ஒரு நவீனத்திற்கு பழக்கப்படாதவன் என்று சொன்னவர்களா? நாகரிகம் தெரியாதவன் என்று சொன்னவர்களா? என்னை தூற்றியவர்களா? இன்று அவர்கள் புழுதி படிந்து போன முகத்தோடு இருக்கிறார்களே. எல்லோரும் அல்லாஹுடைய சன்னிதானத்தில் ஒன்று சேர்க்கப்படுகிற நேரம். இப்பொழுது நான் காத்து கொண்டிருக்கிறேன், காத்து.